நர்மதா அவர்கள்.
பெண் விடுதலை இல்லையேல் இம்மண் விடுதலை இல்லை என்று நம்மை வழிநடத்தும் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களை வணங்கி அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் மாலை வணக்கம். 1983களுக்கு பிறகு இலங்கையிலே ஈழத்திலே நம் தமிழ் மக்கள் அங்கே வாழ வழியற்ற இன போராட்டத்தில் ஈடுபட்டதால் தங்கள் உயிரையெல்லாம் பாதுகாத்து கொள்ள வெவ்வேறு நாடுகளுக்கு அங்கிருந்து புலம்பெயர்ந்து போறாங்க. கனடா போறாங்க, ஆஸ்திரேலியா போறாங்க, நியூசிலாந்து போறாங்க. அதுல நிறைய பேர் என்ன நினைச்சு, நம்ம பேசுற மொழி பேசுற ஊர் இருக்கு, நமக்கான ஒரு தாய் நிலம் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தோணிகள்ல, படகுகள்ல, கப்பல்கள்ல எல்லாம் தமிழகம் வந்து சேர்றாங்க. ஆனால் வெளிநாடுகளுக்கு போனவர்களுக்கெல்லாம் நல்ல கல்வி, நல்ல வேலை வாய்ப்பு, அவர்கள் தகுதிக்கேற்ற வேலை, நல்ல இருப்பிடம் அந்த வெளிநாட்டு அரசாங்கங்கள் கொடுத்தது. ஆனால் நம்மை நம்பி வந்த நம் உயிர் சொந்தங்களை எல்லாம் அகதிகள் முகாம் என்று இந்த அரசாங்கங்கள் 30 ஆண்டு காலத்திற்கும் மேலாக ஒரு வதை முகாம்களாக இருக்க வச்சிருக்கிறாங்க. அங்க தங்குவதற்கு ஒரு நல்ல இடமில்லை, கல்வி இல்லை, வேலை வாய்ப்பில்லை, உணவில்லை, உடுக்க உடை இல்லை. இப்படித்தான் நம் சொந்தங்கள் இங்கே இருக்கிறார்கள். இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஓங்கோலிலிருந்து அகதிகளாக வந்தவர்கள் ஆட்சியாளர்களாகவும் நம் சொந்த ரத்தங்கள் எல்லாம் அகதிகளாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். போன வாரம் கிருஷ்ணமூர்த்தி என்கின்ற ஐயா இந்த சிறப்பு முகாம்ல நெஞ்சு வலியால இறந்திருக்கிறாங்க. ஒரு மாதத்திற்கும் மேலாக அவர் வந்து இருதய நோய்க்கு மாத்திரை வாங்கி கொடுங்க, மாத்திரை வாங்கி கொடுங்கன்னு அந்த அதிகாரிகளுக்கு கோரிக்கை வைத்த போதும் கூட அவர்கள் அதை கண்டுகொள்ளாமல் ஐயாவை சாகடித்திருக்கிறார் தான் சொல்லணும். ஒரு இருதய நோயாளிக்கு மாத்திரை வாங்கி கொடுக்காம அவ்வளவு வன்மத்தை இந்த அரசாங்கங்கள் நம்ம தமிழ் சொந்தங்கள் மீது கக்கி கொண்டு இருக்குது. சாந்தன் அண்ணன் அவர்கள் வந்து மயங்கி விழுகிறாங்களா அந்த முகாம்ல. முருகன் அண்ணன் மடியில போட்டு அவர் இறந்து விட்டார் என்று நினைச்சு முருகன் அண்ணன் அழுது இருக்கிறாங்க, ஐயோ இறந்து விட்டாரே அப்படின்னு சொல்லி. ஆனா மடியில கிடக்கும் போது இந்த முகத்துல கொஞ்சம் துடிப்புகள் இருந்திருக்கு. அந்த துடிப்புகளை பார்த்து தான் தெரிந்து கொண்டிருக்கிறார், ஐயோ கொஞ்சம் உயிர் இருக்கு அப்படின்னு சொல்லி அதிகாரிகளுக்கெல்லாம் தகவல் கொடுத்து அவரை கொண்டு இப்ப மருத்துவமனையில சேர்த்திருக்கிறாங்க. நாங்க என்ன சொல்றோம், அவர்கள் வந்து உச்ச நீதிமன்றம் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கேற்ப விடுதலை செஞ்சு 15 மாதங்கள் ஆச்சு. அவர்களை இன்னும் இந்த சிறை கொட்டையிலே தனிமை சிறையில வச்சிருக்கிறீங்க. அவர்களுக்கு உடனடியாக அவர்களுக்கு நல்ல உணவு, அவர்களுக்கு நடைபயிற்சி மேற்கொள்ளவான வசதி, அதே போல தனிமை சிறையிலிருந்து மற்றவர்களை சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்புகளை உடனடியாக வழங்கணும்னு கேட்டுக்கிறோம். அதை அரசாங்கம் செய்ய மறுத்தால் இந்த ஈழம் அகதிகள் முகாம் என்று வச்சு இவர்களை எல்லாம் தடுத்து வச்சிருக்கிறதுல 2026 ஜார்ஜ் கோட்டையிலே நாம் தமிழர் புலிக்கொடி அண்ணன் சீமான் அவர்களால் ஏற்றப்படும். அப்பொழுது இந்த அகதிகள் முகாம் எல்லாம் இழுத்து மூடி அவர்கள் அவர்கள் நினைப்பது போல வாழ்வதற்கான வழிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்படும். நேத்து என்ஐஏ ரைடு, நம்ம தம்பி விஷ்ணு வீட்டுல 2 புத்தகம், இசை வீட்டுல 7 புத்தகம், 2 உடஞ்ச அலைபேசி, அப்புறம் துரை தம்பி வீட்டுல போய் 7 துப்பாக்கி எடுத்திருக்கானுங்க. என்னடா 7 துப்பாக்கினா, சின்ன பையன் விளையாடிட்டு இருந்த துப்பாக்கியை தூக்கி வச்சிருக்கானுங்க. அவன் அழுது புரண்டு அதை தூக்கிட்டு போக விடாம இப்ப ஒரு கல்லு வச்சுட்டு வாசப்படியில உட்காந்துருக்கான். நம்ம எவன் வேணாலும் ரைடு வாங்கடா, என் துப்பாக்கி தொட்டங்க நீங்க தொலைஞ்சிங்கடான்னு சொல்லி அவன் உட்கார்ந்துருக்கான் பெரிய கல்லு வச்சுட்டு. அதனால பார்த்து இருந்துக்கங்க. அதே மாதிரி ஒரு நாள் நாம் தமிழர் கட்சியின் 40 பேரும் நாடாளுமன்றத்தில் எம்பிக்களாக பதவி ஏற்போம். அப்போது தலைவரின் படம் பொறித்த துண்டை உள்ளே போட்டு கொண்டு வந்து நாங்கள் உறுதிமொழி ஏற்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
வினோதினி அவர்கள்.
அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் பணிவான மாலை வணக்கம். நம்முடைய தமிழீழ உறவுகள் கொத்து கொத்தாக கொன்றளிக்கப்படும் பொழுது தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த ஐயா கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் இந்த சிறப்பு முகாம் 1990களில் உருவாக்கப்படுது. இந்த சிறப்பு முகாமை உருவாக்கியவர் ஐயா கலைஞர் அவர்கள். உண்மையிலேயே எதற்காக இந்த சிறப்பு முகாம் உருவாக்கப்பட்டுச்சுன்னா அவர்கள் பல்வேறு காரணங்கள் சொல்லலாம். ஆனால் உண்மையிலேயே இது எதற்காக உருவாக்கப்பட்டுச்சுன்னா சிங்கள அரசை மகிழ்விப்பதற்காக திமுக அரசு உருவாக்கிய ஒன்றுதான் இந்த சிறப்பு முகாம். அன்று நம்முடைய தமிழீழ உறவுகள் கொத்து கொத்தாக கொன்றளிப்பதற்கு ஐயா கலைஞர் அவர்கள் காரணமா இருந்தாரு. இன்றைக்கு 32 ஆண்டுகளுக்கு மேலாக சிறப்பு முகாம் என்ற பெயரில் செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த சித்திரவதை முகாமில், இந்த கொடுஞ்சிறையில அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் நம்முடைய ஈழ உறவுகள் கொல்லப்படுவதற்கும் இறப்பதற்கும் அவருடைய மகன் ஐயா ஸ்டாலின் அவர்கள் காரணமா இருக்காரு. இப்ப கூட ஐயா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மாரடைப்பால உயிரிழந்துட்டாங்க. இந்த சிறப்பு முகாம் என்பது யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்குன்னா தமிழ்நாடு அரசோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. தமிழ்நாடு அரசோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. இதை உருவாக்கியது இந்த தமிழ்நாடு அரசு தான். இதை உருவாக்கியவர்களால் இதை மூடுவதற்கும் அதிகாரம் இருக்கு. இவர்கள் கடவுச்சீட்டை கொடுத்து இவர்கள் எந்த நாட்டிற்கு போகணுமோ அந்த நாட்டிற்கு அனுப்பி வைப்பதற்கும் இவர்களிடம் அதிகாரம் இருக்கு. ஒரே ஒரு கையெழுத்தான், ஒரே ஒரு கையெழுத்தால அவருடைய ஒட்டுமொத்த பிரச்சனையும் இவர்கள் சரி செய்ய முடியும். ஆனால் செய்ய மாட்டாங்க. ஏனால் இவர்கள் வேற யாருக்காக இங்க வேலை பார்த்துட்டு அதை செய்ய மாட்டாங்க. நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், இங்க பாத்தீங்கன்னா இப்ப ரெய்டு விட்டுட்டு இருக்காங்க எல்லா இடத்துலயும். நம்ம நாம் தமிழர் கட்சி பிரமுகர் வீடுகள்ல, நிர்வாகிகளோட வீடுகள்ல ரெய்டு விடுறாங்க. எங்க அண்ணன் மதியம் ரொம்ப பாவம், அவ்வளோ ரொம்ப அப்பாவி. ஏற்கனவே எங்க நாம் தமிழர் கட்சியில யூடியூப் சேனல் வச்சுட்டு கண்டனே இல்லாம சுத்திட்டு இருக்காங்க. அவர்களுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு பெருமை சேர்க்கிற விதமாக, எங்களையும் மகிழ்விக்கிற விதமாக எங்களுடைய வீடுகளையும் நீங்கள் சோதனை நடத்திருக்கீங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், 2026 மே வரை தமிழ்நாட்டில திராவிட கட்சிகள் உங்களால என்ன ஆட முடியுமோ ஆடிங்க. 2026 மேக்கு பிறகு தமிழ்நாட்டில் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் எடுப்பது மட்டும்தான் முடிவு, எடுப்பது வைப்பது மட்டும்தான் சட்டம். அதுவரை எவனாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. நன்றி. நாம் தமிழர்.
இருப்பினும்
நம்ம திருச்சியில சிறப்பு முகாம்ங்கிற பேர்ல வந்து சித்திரவதை கூடமா மாத்திட்டு இருக்க இந்த திராவிட அரசு கண்டிச்சு தான் இந்த ஆர்ப்பாட்டம். ஒவ்வொரு நாளும் சித்திரவதை அணிஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு மருத்துவம் கிடையாது, சுத்தமான காற்று, நல்ல அறை கிடையாது, மற்றவர்களிடத்துல பேசணும் அப்படிங்கிற அந்த பேச்சு கூட இல்லாம ஒரு மன அழுத்தத்துல உள்ளாக்கி வச்சிருக்காங்க இந்த திராவிட அரசு. இதையெல்லாம் மாற்றணும், கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக சாந்தன் அவர்களுக்கு வந்து கல்லீரல் பிரச்சனை இருக்கு. அதுக்கு வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்காங்க. இன்ன வரைக்கும் அதுக்கான பதில் எதுவுமே வராம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒரு பெரியவர் இறந்துருக்காங்க. இதையெல்லாம் கருத்துல கொண்டுட்டு நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோம். எங்க அண்ணன் இங்க வந்து இங்க அதை வலியுறுத்தி போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம் நாங்க எல்லாருமே. இந்த திராவிட அரசிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் தான் கேட்கிறோம். ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்கள் அப்பா காலத்தில் தமிழரில் தமிழ் தமிழ் என்று சொல்லி எங்களை ஏமாற்றியது போதும். நீங்களாவது இந்த சிறப்பு முகாமை கவனத்தில் எடுத்துக்கொண்டு அவர்களை விடுதலை செய்யணும். எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை வென்று ஆட்சி அல்லது முதல்வராக இருந்தார் என்றால் இந்நேரம் இந்த சிறப்பு முகாமே இருந்திருக்காது. அவர்களுக்கு கடவுச்சீட்டு கொடுத்து நீங்க எந்த நாட்டுக்கு போனாலும் நீங்க போங்க, சுதந்திரமா இருங்கன்னு சொல்லி அவங்களுக்கு வழிவகுத்திருப்பாரு. ஆனா இந்த திராவிட அரசு இது எல்லாம் கருத்துல இல்லாம அவங்கவுங்க பாட்டுக்கு ஒவ்வொரு வேலையும் செஞ்சிட்டு இருக்காங்க. நேற்று எங்க அண்ணன் தம்பிகள் முதல்ல எண்ணெயை போட்டு வச்சிருக்காங்க. அது வந்து ரெண்டு புத்தகத்துக்கு தேவைப்பட்டதுனால அவங்க வந்திருக்காங்க. தமிழ் தேசிய புத்தகம் எதை படிக்கணும், எப்படி கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அதிகாரிகள் வந்து நம்ம அண்ணன் தம்பிகிட்ட வந்து புத்தகத்தை வாங்குறதுக்காக தான் அந்த எண்ணெயை வந்திருக்காங்க. இறுதியா சொல்றோம், கட்டாயம் தமிழ் தேசியம் வெல்லும். பயம் அச்சத்தின் வெளிப்பாடு, கோழைத்தனத்தின் தோழன், உறுதியின் எதிரி. உறுதியா நிற்கிறோம், நாம் தமிழர் வெல்லும். நன்றி. நாம் தமிழர்.